சுட சுட குட்டி குட்டியாக bonda சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். ரொம்பவே ஈஸியாக பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to AVD Kitchen. இந்த ரெசிபிக்காக 1.5 கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரேஷன் பச்சரிசி தான். தூசு துரும்ப நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை 1 ஹவர் ஊற விட்டு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு இதே மாதிரி தோல் நீக்கி ஸ்மாஷ் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. இதையும் இப்போது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பந்து பந்துன்னு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு கப் அளவு பொடியாக அரிஞ்ச வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையை பொடியை கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு பொடியை கட் பண்ண இஞ்சி, ஒரே ஒரு க்ரீன் சில்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா க்ரீன் சில்லி வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மாவு தண்ணியாக இருந்தால் மட்டும் ஒரு அரை கப் அளவு பச்சரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டு bonda மாவு பதத்துக்கு இதை கெட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களால் திக்காக மாவு அரைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு ஆட் பண்ண தேவையே இல்லை. நான் கொஞ்சம் தின்னாக அரைச்சிருக்கேன், அதனால் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 பிஞ்ச் அளவு மட்டும் சோடாப்பு சேர்த்துட்டு இந்த மாவை ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாவை குட்டி குட்டியாக போண்டாவாக வார்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சால் போதும். எடுத்து வச்சுருக்கிற மாவை இதே மாதிரி குட்டி குட்டி போண்டாவை வார்த்துட்டு ஒரு நிமிஷம் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே இதை வேக விடணும். நல்லாவே bonda மேலெழும்பி வரும், நல்லா கலர் மாறும். அதுக்கப்புறமா திருப்பி விட்டு 1 or 2 minutes again இதை நல்லா வேக விடணுங்க. நல்லா பொன்னிறமாக குட்டி குட்டி bonda ரெடி ஆயிடுச்சு. மீதம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி bonda போட்டு எடுத்தாச்சு. ஈஸியான இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கூட கெட்டியான தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.